ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு விளாக் போட்டுமேனு. ஸோ கொஞ்சம் லிட்டில் பிட் பிஸின்னு வைங்களேன். ஏன்னா தம்பிக்கு கொஞ்சம் school routine, back to back work. Next வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால் வச்சுருக்கோம் இல்லையா, கவி வாஃபிள் ஸ்பாட்டு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. வாஃபிள் ஸ்பாட்டு நிறையா ரீல்ஸில் ஷார்ட்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு விளாக் வந்து கண்டிப்பாக போடுறதுக்கு மெயினு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு நான் ஃப்ரைடே தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாமி வந்து வீட்டுக்கு அழைச்சேன். ஸோ வந்து வியாழக்கிழமை அழைக்கல, மார்னிங் தான் அழைச்சேன். ஸோ வந்து நைட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணி பவுட்ரு, மஞ்சத்தூள் ஃபஸ்ட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா க ஃபெவிக்கால் போட்டு மங்களகரமாக வந்து வலிச்சாச்சு. சரி, மார்னிங் வந்து ஃப்ரைடே மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் ஃபோர் பிஎம்ல எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். ஏன்னா வந்து சாமி வந்து எயிட் தேர்ட்டிக்குள்ளே அழைக்கணும் சாமி வீட்டுக்குள்ளே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அது ஹஸ்பண்டையும் வந்து பார்த்திங்கன்னா எழுப்பிட்டாச்சு. அம்மாவும் இங்கே தான் இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்தது அடுத்தடுத்து பேக் டு பேக் ஒர்க் பண்ணுறதுக்கு மெயினு. ஸோ கலசம் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் வந்து நான் போடுவேன் எப்பயுமேனு. ஸோ கொஞ்சம் வந்து அரிசி போட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எத்தனை வருஷம், செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெள்ளி முகம் வச்சுருந்தேன், சாமி கலைச்சிருந்தேன். ஸோ எப்பவுமே சாரீ கட்டுறதோட எனக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் பீட்டில் வந்து ட்ராப் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ப்ளவுஸ் பீட்டுமே டபுள் ஷேடில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். ஸோ சாமி வந்து அலங்காரப்படுத்தி வெளியில் வச்சாது. அது கண்டிப்பாக வந்து விளாக் எடுக்க முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே வந்து ஸ்க்ரீன் போடுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக இருந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியல. எனக்கு டைம் கரெக்டாக இருந்தது, ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. எயிட் எட்டு மணி ஆயிடுச்சு. தம்பிக்கு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேறு இருந்தது. ஸோ சீக்கிரமாக வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றக்காண்டி ஒன் பை ஒன் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ மஞ்சள் விநாயகர் வந்து கண்டிப்பாக பிடிச்சி வைக்கணும். ஸோ மஞ்சள் வந்து விநாயகர் பிடிச்சி ஃபஸ்ட்டு மஞ்சள் விநாயகர் ரெடி பண்ணிவிட்டு சாமியை எடுத்து வச்சுட்டு எல்லா தட்டுமே எல்லாமே எடுத்து வச்சு வச்சு ஸோ சாமியை வரவேற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சாமி சாங்லாம் போட்டு மகாலட்சுமி சாமிலாம் போட்டுவிட்டு ஊதுபத்தி சா சாம்பிராணி அதுக்கப்புறம் சூடெல்லாம் காமிச்சு சூப்பராக வந்து வரவேற்பு பண்ணியாச்சு, சாமி அழைச்சாச்சு. ஸோ ஹஸ்பண்ட் தம்பி வந்திருந்தாங்க. சின்ன தம்பி ரெண்டு பேர், தம்பி பேர் வந்து ராஜா தான். ஸோ ராஜா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இன்னொரு தம்பி வசந்த் எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, வெளியில் போகணும். ஸோ அதனால் வந்து சாமி அழைக்கிறதுக்காக வெயிட்டிங், எல்லாம் வந்து சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து சாமி அழைச்சி விட்டு உள்ளே விட்டு கிளம்பிட்டாங்க. ஈவினிங் வந்து மறுபடியும் ரிட்டன் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் சாமியை வந்து வீட்டுக்கு அழைச்சோம். எல்லோரும் காமிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து தீர்த்து விளவி சாம்பிராணி காமிச்சு சூடம் காமிச்சு சாமியை வந்து அழைச்சாச்சு. ஸோ வந்து கொஞ்சம் எப்பயுமே வந்து நை ஈவினிங் தான் வந்து அழைப்பேன் வியாழக்கிழமை. எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பிடிச்சும் இருந்தது. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வேலை செஞ்சுட்டு இருந்தது. ஸோ எனக்கும் ஹாப்பியாக இருந்தது ஏர்லி மார்னிங்கே எழுந்துச்சி செஞ்சது. ஏன்னா மற்ற டைமில் எந்திரின்னு சொன்னால் கூட எந்திரிக்கவே மாட்டேன் கண்டிப்பாக. ஷோராக இப்போ சாமிக்கு அப்படிங்கும்போது டக்கு டக்குன்னு எந்திரிச்சு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிட்டேன். ஸோ சாமி வந்து சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணி வச்சு வீட்டுக்கு அழைச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு அம்மான்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த விளாகுமே உங்களுக்கு வரும்.
அடுத்த ஷார்ட்ஸ்லேயும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், பாருங்கள். எப்படி நான் வந்து ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டே எப்படி நான் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சாமியை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வரலட்சுமி தாயே வாங்க அப்படின்னு சொல்லி மூணு டைம் சொல்லிவிட்டு அழைச்சிட்டு உள்ளே வந்தாச்சு. வெளியில் வந்துமே வந்து சூடும் சாமி எல்லாமே காமிச்சிட்டோம் அழைக்கும் போது. ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாமி நமக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிருவேன். காமிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நமக்கு குலதெய்வ சாமி எல்லாத்தையும் செஞ்சு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு இப்போ சாமி வந்துட்டாங்க இல்லையா, வரலட்சுமி சாமி, அவங்களுக்கு காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு கற்பூரம்லாம் காமிச்சேன். ஸோ கற்பூரம் வந்து இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து மற்ற டைமில் வந்து யூஸ்வல் கலர் கற்பூரம் ஏற்றுவேன். இந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் தான் வந்து ஃபுல்லாக அந்த மூணு நாளுமே வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுறது பச்சை கற்பூரம் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் அப்படியே ப்ளசண்ட்டாக தெய்வீகமாக இருக்கும்னு நினைப்பேன். ஸோ டிவைன்லியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல் வர்றதுக்குமேனு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை கற்பூரம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி பாலும் வெண்பொங்கலும் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக குயிக்காக வந்து சாமி வேலையும் பார்த்துட்டு பிரசாதம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இதாக இருந்தது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு நிறையாவே பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து அப்கமிங்கில் பார்ப்பீங்க என்ன பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு. எங்களோட வரலட்சுமி தாயார் வந்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பயுமே வந்து அழகாக இருப்பாங்க ஒவ்வொரு வருஷமுமேனு. அது வந்து தேங்காயில் வந்து முகம் வச்சு முகமாக வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முகமாக அமைஞ்சிருச்சு. முகமாக அமைஞ்சு சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சௌரி வந்து வச்சிருந்தேன் இந்த டைம் வந்து. ஏன்னா முகம் இருக்கும்போது சௌரி வச்சு இன்னும் அழகாக இருக்கும் இல்லையா. அது பார்த்திங்கன்னா சௌரி வந்து நாங்கள் ஈரோடு ஷாப்பிங் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா சௌரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லாம் வந்துட்டு. சாமியை அழைச்சிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நோம்பு கயிறு கட்டுவோம் இல்லையா, அந்த நோம்பு கயிறு வந்து கட்டிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஒர்க்காக பேக் டு ஒர்க் வந்துட்டேன். ஏன்னா வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டுவெண்ட்டி மெம்பர்ஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். குழந்தைங்க கிட்ஸ்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு forty to thirty five above வந்துருவாங்க. ஸோ மெம்பர்ஸ் எல்லாமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லன்ச் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து எல்லாமே ரெடி பண்ணேன். அம்மா கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணுறது மே வேலை தான் பண்ணி கொடுத்தாங்க. மற்ற நாள் வந்து அம்மாவை ரெடி பண்ணியிருப்பாங்க. அம்மா கொஞ்சம் டயர்டாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து பேக் பண்ணிட்டேன். அக்கா வந்து சங்கீதா எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்துருவீங்க, எப்பயுமே தட்டு வந்து பேக் பண்ணி கொடுக்க வந்துருவாங்க. இந்த டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இருந்தாலும் கப்ப கப்பன்னு அக்கா வந்ததுக்கப்புறமா வந்து பேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா கிச்சன் ஒர்க்கு பண்ணிவிட்டு இதுவும் பண்ணுறது ரொம்ப இதாக கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. கரெக்டாக டைமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா அக்காவும் வந்துட்டாங்க. ஸோ கரெக்டாக வந்து தாம்பூலம் வந்து இந்த தாம்பூலம் வந்து கொடுத்தோம். தாம்பூலம், ப்ளவுஸ் பிட்டு, ரெண்டு வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் கோனு என்னென்ன வைக்கணுமோ ஒத் ஒத்தப்படை வகையில் வந்து வச்சாச்சு. ஸோ வந்து சூப்பராக வந்து அக்கா வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அக்கா எப்பவும் வருஷம் வருஷம் வந்துடுவாங்க. இந்த டைம் வந்து கரெக்டாக அக்கா வந்துட்டாங்க.
கலவை சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ லாஸ்ட் இயர் வந்து சாம்பார் பாயாசம் வடை போட்டிருந்தோம். அந்த டைம் வந்து கலவை சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல், லெமன் ரைஸு, மிளகு சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், சுண்டல், தக்காளி சாதம் எல்லாம் வச்சாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ சாமிக்கு வந்து போட்டு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக டைம் கரெக்டாக இருந்ததுன்னு வைங்களேன், சிக்ஸ் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக ஒர்க்லாம் முடியறதுக்குமேன்னு. ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நிலக்காலுக்கு வந்து விளக்கு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அக்கா சொன்னாங்க. அதனால் வந்து விளக்கு நிலக்காலுக்கு விளக்கு வச்சாச்சு. விளக்கு வச்சுட்டு தட்டெல்லாம் பேக் பண்ணி கரெக்டாக வச்சுட்டாங்க. அம்மாவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அக்காவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் குட்டியாக ஒரு டைம் கிடச்சிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ரெடி பண்ணி நான் கொஞ்சம் விளாக்லாம் ஷூட் பண்ணியிருந்தேன். மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கியிருந்தேன். மற்ற எல்லாமே வந்து கொஞ்சம் நான் வீட்லேயே ரெடி பண்ணதான். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட்ஸுமே வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி வந்து ரெண்டு டூ டேஸ்க்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டோம்னா சாமிக்கு வந்து பிரசாதம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வந்து வீட்லேயே ரெடி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாமிக்கு வந்து தாம்பூலம் வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. தாம்பூலம் அந்த சாரியோட ப்ளவுஸ் பிட்டு தான் வந்து முன்னாடி போட்டிருக்கேன். சாமிக்கு க்ரீன் கலர் தான் ப்ளவுஸ் வரும். ஸோ அதை போட்டிருக்கேன். Extra blouse pink colour match பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் என்கிட்ட இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வச்சு பேர் பேர் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து மாலை மாற்றி அடுத்தடுத்து பண்ணும்போது அடிக்கடிலாம் வந்து மாற்ற மாட்டேன். இப்போ வந்து வியாழக்கிழமை சாரீ ஒரு ட்ரா பண்ணோம்னா அடுத்து வெள்ளிக்கிழமை ஒன்று அந்த மாதிரிலாம் இல்லை. நான் ஒன்ஸ் தான் வந்து பேர் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் அதே வந்து சனிக்கிழமை மூவ் பண்ணி வைக்கிறோம். வியாழக்கிழமை எடுத்தோம் அப்படின்னா சனிக்கிழமை அம்மனை வந்து நகர்த்தி வைக்கும்போது அதே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை அழைச்சினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சாமி வந்து நகர்த்தி வச்சுருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்ஸு அந்த ட்ரெஸ் வச்சுட்டேன்னா அதை சேஞ்ச் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டாங்க, என்ன பண்ணாங்க எல்லாமேன்னு. ஸோ எல்லாம்னா எல்லோரும் வரல. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்தவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஸோ ஃபஸ்ட்டு சாமியெலாம் நேர சாமி கும்பிட்டு புது எல்லோரும் சாமி கும்பிட சொல்லி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு ஸ்லோகங்கள், மகாலட்சுமி போற்றி எல்லாமே முடிஞ்சளவு எல்லாமே சொன்னோம். ஸோ அதோட கிளிப் எல்லாமே அப்கமிங்கில் வரும் பாருங்கள்.
ஓம் இளமத யானை முகத்தாய் போற்றி. ஓம் ரகுபதி விக்ன விநாயகா போற்றி. ஓம் இயங்கிய ஞானக் குன்றே போற்றி. ஓம் இலக்கொன்பன் ஏந்தியே போற்றி. ஓம் இந்திய இல்லா இனியா போற்றி. ஓம் ஈடிணை இல்லா இனியா போற்றி. ஓம் ஈசன் தந்தருள் மகனே போற்றி. ஓம் உச்சிட பிங்கள ரகத்தோய் போற்றி.
ஓம் உறங்காதொன்றாய் நின்றாய் போற்றி. ஓம் உள்ளம் அருளும் உத்தமா.
ஓம் தர்மலக்ஷ்மி நமக.
ஓம் தர்மலட்சுமியே நமக.
ஓம் தனலக்ஷ்மி நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தவலக்ஷ்மி நமக.
ஓம் தவலட்சுமியே நமக.
ஓம் நவலக்ஷ்மி நமக.
ஓம் நவலட்சுமியே நமக.
ஓம் தானலக்ஷ்மி நமக.
நமக.
ஓம் முத்துலக்ஷ்மி நமக.
ஓம் முத்துலட்சுமியே நமக.
ஓம் பவளலக்ஷ்மி நமக.
ஓம் பவளலட்சுமியே நமக.
ஓம் மாணிக்கலக்ஷ்மி நமக.
ஓம் மாணிக்கலட்சுமியே நமக.
ஓம் மரகதலக்ஷ்மி நமக.
ஓம் மரகதலட்சுமியே நமக.
ஓம் வைடூரியலக்ஷ்மி நமக.
ஓம் வைடூரியலட்சுமியே நமக.
ஓம் பிரம்மலக்ஷ்மி நமக.
ஓம் பிரம்மலட்சுமியே நமக.
ஓம் விஷ்ணுலக்ஷ்மி நமக.
ஓம் விஷ்ணுலட்சுமியே நமக.
ஓம் சிவலக்ஷ்மி நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சிங்காரலக்ஷ்மி நமக.
ஓம் சிங்காரலட்சுமியே நமக.
ஓம் சரவணலக்ஷ்மி நமக.
ஓம் சரவணலட்சுமியே நமக.
ஓம் நாகலக்ஷ்மி நமக.
வா வா லக்ஷ்மி வா வா வரலக்ஷ்மியே வா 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 லக்ஷ்மி வா வா வரலக்ஷ்மியே வா வா வருந்தி அழைக்கின்றோம் வா வா வந்தனம் செய்கின்றோம் வா வா வருந்தி அழைக்கின்றோம் வா வா வந்தனம் செய்கின்றோம் வா வா மகா நைவேத்தியம் செய்கின்றோம் மகா நைவேத்தியம் செய்கின்றோம் சிம்மாரமா சிம்மாசனத்தில் சிரித்து மகிழ்ந்து வா வா சிங்காரமான சிம்மாசனத்தில் சிரித்து மகிழ்ந்து வா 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 லக்ஷ்மி வா வா வரலக்ஷ்மியே வா வா. கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோயில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வயானையம்மா, கற்பூர நாயகியே கனகை தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய்,
காளி மகமாயி கருமாரியம்மா, தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய்.
போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை, பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை, கற்பூர நாயகியே கனனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோலங்கள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூசிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி அருள் புரிந்தாய் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரியே நமஸ்காரம். சகல.
போன்று விளங்க ஆசையாய் திருமாலை அழகு முகம் அது கண்டு வெட்கத்தில் விலகிடும் வேட்கையில் தீருண்டி இருவிழியினால் கீழ் வந்து மேல் சென்று விழுங்கினள் பாற்கடல் நாயகியே ஸ்ரீ மகாலட்சுமியே பரிவோடு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, எல்லாமே வந்து ரா வீடியோவாக தான் கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து பிரசாதமும் கொடுத்தாச்சு, த தாம்பூலமும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பேட்டை மாரியம்மன் கோயில், எங்கள் இதில் மாரியம்மன் கோயில் இருக்கும் பேட்டையில். ஸோ பேட்டைன்னா ஒரு ஏரியா. ஸோ அங்கே வந்து புது மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டு ரிட்டன் வந்ததுக்கப்புறம் தான் விரதத்தை வந்து முடித்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. பசியே தெரியல. கொஞ்சம் ஈவினிங் வந்து கொஞ்சம் டல்லான மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பிரிஸ்க் ஆகிட்டேன் எல்லோரும் வரவுமேனு. ஸோ சூப்பராக வந்து வரலட்சுமி நோம்பு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு வந்து அதை சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி ஃபுல்ஃபில்லாக இருந்ததுன்னு வைங்களேன். அந்த ஒன் டேயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பம்பரமாக சுழந்து விளையாடுவோம், விளையாட செஞ்சோம் பார்த்திங்களா, அதே மாதிரி ஷியோராக பம்பரமாக நிற்கவே இல்லை ஒரு செகண்ட் கூட. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிற்காம ஓடுனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம் நமக்கு ஒரு பவர் கிடைச்ச மாதிரி இருந்தது, எக்ஸ்ட்ரா பவர் கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஃப்ரைடே வந்து முடிச்சாச்சு. சாட்டர்டே வந்து இருந்தாலும் சாமி நம்ம கூட தானே இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தா சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து காலையில் எழுந்திரிச்சு கேசரி செஞ்சுருந்தேன், பைனாப்பிள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை வந்து பிரசாதமாக பண்ணிவிட்டு சாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்கூல் இருந்தது. ஸோ அன்னைக்கு ஸோ ஸ்கூலுக்கு வந்து தம்பி தாட்டி விட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து சண்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து நகர்த்தி வைக்கணும் நல்ல டைமிங்கில். ஸோ ஈரோட்டில் சண்டே காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சாமி நகர்த்தி வைக்கலான்ட்டு இருந்தோம். ஸோ ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மகா பாப்பா தம்பி எல்லாம் வரேனாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி ஆஃப்டர்நூன் வந்து எடுத்து நகர்த்திக்கலாம், டைமிங் இருந்தது ஒன்று டு ரெண்டு. ஸோ அந்த டைமிங் வந்து சாமி வந்து நகர்த்திக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ ஒரே பூஜையை போட்டு சாமி கும்பிட்டு முடித்தோம். ஸோ சாமிக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் தான் வந்து பண்ணியிருந்தேன். சாமிக்கு பிடிச்சமான ஒன்றுங்களாமா. ஸோ படித்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயாசம் தான் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் எப்படி பண்ணுவேன் அதே மாதிரி அந்த வருஷம் பண்ணியாச்சு. ஸோ ஸ்லோகங்கள்லாம் சொன்னாங்க. இப்போ தம்பிக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் தம்பி சொன்னாங்க, நாச்சியார் தெரிஞ்ச ஸ்லோகம் பாப்பா சொன்னாங்க. ஸோ எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நகர்த்தி வச்சோம். நானும் அம்மா மகா இருந்தோம். ஸோ மூணு பேர் வந்து மெதுவாக வந்து மூணு மூ நகர்த்து மட்டும் நகர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லஞ்சுக்கு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தான் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சேன். அரிசி ட்ரம்மில் தான் வைக்கணும். ஸோ சாமி காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நகர்த்தினதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாமியை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நான் அரிசி ட்ரம்மில் வச்சுருவோம். அதே தான் வந்து இதை செய்யணும். எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் அதை தான் செய்வேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அதை சாமி நகர்த்தி வைக்கும் போது. ஏன்னா அழைக்கும் போது அவ்வளோ அழகாக வந்து சாமியை ரெடி பண்ணி செஞ்சு வைக்கும்போது ஒரு பெண் பிள்ளையை வீட்டுக்கு கூப்பிட்டு வர மாதிரி தான் நிஜமாக ஃபீலிங் அப்படி தான் இருந்தது. ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான் ஃபேஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரலட்சுமி அதை பார்க்குறது மூணு நாளாக அப்படியே அவங்களோட இருக்க மாதிரியே இருக்கும், நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கும். என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும் அந்த டே த்ரீ டேஸ்மேனு. லாஸ்ட் அந்த ஒரு இல்லை ஆரத்தி எடுக்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா பிறந்த வீட்டு பிள்ளைய வந்து பார்த்திங்கன்னா வழி அனுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இருந்தால் நம்ம கூட தான் இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அப்படி தான் இருந்தது எனக்கு. கொஞ்சம் எப்பயும் வருஷம் வருஷம் அதே ஃபீலிங் தான் இருக்கும். இந்த வருஷமும் அதே ஃபீலிங் தான் இருந்தது. இப்போ குட்டீஸில் இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட பேசிட்டு இருந்தனால வந்து ரொம்ப ஃபீலிங் தெரியல. ஸோ கொஞ்சம் இருந்தாங்க டைம். அதுக்கப்புறம் அம்மா இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்தனால ஒன்றும் தெரிஞ்சிக்கல. பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டு வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்பு எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. பேக் ட்ராப்பில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்தது. பின்னாடி பேக் ட்ராப் வந்து மகாலட்சுமி இருக்க மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஸோ கோயில் கும்பாபிஷேகத்தப்போ வாங்கினதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து நிறைவேறிந்தது. நீங்களும் வந்து விளாக் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிட்டா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you so much. Keep support me. Bye. See you next வீடியோவில் மீட் பண்ணலாம்.